நெக்ஸ்ட் டைம் சிக்கன் எடுக்கும்போது அதுலேருந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இந்த எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து போன்லெஸ் சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட்டு வந்து ஒரு அஞ்சு ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஓரமாக இருக்க அந்த பீசஸ்லாம் வந்து வெட்டிடுங்க. வெட்டிட்டு இந்த இருக்கிறது பார்த்திங்களா நடுவில் இருக்க பீஸு, இதை வந்து ஒரு நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் ப்ரெட் வாங்காமல் கொஞ்சம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ப்ரெட் வாங்கிக்கோங்க. அதை வந்து போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பவுடராக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக விழுகணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சிக்கன் வந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா புழிஞ்சிட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமேலு அந்த ஷேப்ஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததுலேருந்து ஒரு ஒரு போர்ஷன் வந்து எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா அமுக்கி நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா வந்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உருட்டுறது வரலன்னா இந்த கவரை வந்து இந்த மாதிரி மூடிட்டு அதுக்கப்புறமேலு கூட நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும் நமக்கு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்துகிட்டு இந்த சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே போர்ஷன், இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த கார்னர்ஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷேப்ஸ் மாதிரி நமக்கு வந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்ஸ், ஸ்கொயர் ஷேப்ஸ் இருந்தால் ஸ்கொயர் ஷேப்ஸ், ரவுண்டு வேணும்னா ரவுண்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயரில் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்து எல்லாத்தையும் ஷேப் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஷேப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் தண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச ஷேப்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே மற்ற பீசஸையும் எல்லாத்தையும் நல்லா இந்த கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிட்டு பிரெட் க்ரம்ஸில் இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அதுக்காக ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஏற்றி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. டபுள் சைடு திருப்பி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இது ஃப்ரை பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கனை வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது கூட சர்வ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் அப்படி இல்லைனா மயோனைஸ் இருந்ததுன்னா மயோனைஸ் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைக்கும் போது சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்ததுன்னா வீட்டில் அதை வந்து ஆட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கூட நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.